ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. ஜோதிட அனைத்து ஆசான்களையுமே நம்ம இந்த நேரத்தில் வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். பண யோகம் பெற என்னென்னமோ பண்ணுறோம் நம்ம பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு. முதல்ல நம்ம ஈர்ப்பு கருவியாக நாம் மாறணும் இல்லையா? பணம் பணம் தினம் தினம் என்னை வந்து சேரும், பணம் பணம் தினம் தினம் என்னை வந்து சேரும் இப்படி பாசிட்டிவாக நினைக்கிறது. எனக்கு வந்து சேர்ந்துருச்சு, நிறைவாக என்னுடைய பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிபாடுகள் பார்த்தோம். அப்போது இந்த பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரியாணி இலை மிகப்பெரிய ஒரு தாந்திரீக பரிகார விஷயமாகவே இருக்குது. நம்ம ஏதோ அந்த பிரியாணி இலைங்கிறது பிரியாணிக்கு போடுறது மாத்திரமாகவே நினச்சிட்டோம். அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இந்த பிரியாணி இலையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக ஜோதிட பரிகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு. ஆமாம், இப்போ ஒரு எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு மகாலட்சுமியினுடைய அந்த ஒரு சூக்தம், ஸ்ரீ சூக்தம்னு சொல்லுது. அந்த ஸ்ரீ சூக்தம் சொல்லக்கூடிய அதை வைத்து நான் ஜெபித்து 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 நான் என்னுடைய நிலையை அடையணும்னா அதுக்கு செலவினங்கள் எப்படி இருக்கும்? பூஜை ஹோமங்கள் யாகங்கள் செய்து அதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை. வசதி இருக்கிறவங்க செய்யலாம், வசதி இல்லை ஆனால் எனக்கு பண ஈர்ப்பு வேணும், பணம் குறித்த அந்த ஒரு விஷயம், செல்வ செழிப்பு குறித்த அந்த விஷயம், அது குழப்பமான நிலை. எப்படி எதை எல்லாருக்குமே இருக்கிற ஆசை தானே இல்லை? யாருக்கு பணம் வேண்டாம் சொல்லுங்க? எல்லாருக்கும் வேணும். கீழே இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஆரம்பித்து மேல்நிலையில் வரக்கூடியவர்களுக்கு வரைக்கும் 300 கோடி ரூபாய் சேர்ந்திருந்தாலும் அதை 400 கோடியாக ஆக்கணும்னு தான் நினைக்கிறேன். நமக்கு 300 ரூபாங்கிறது 400 ரூபாயம், ஒரு 30 ரூபா 40 ரூபா மாறிச்சுன்னா சந்தோஷம். ஒரு 10 ரூபா சேர்ந்து வந்துச்சு, கொஞ்சம் நான் சரி பண்ணிப்பேன். அப்போது இந்த பணம் செலவழிப்பதில் சிக்கல், அதிக நேரம் இதுக்கோசரம் நிறைய செலவினங்கள் செய்வது வேண்டாம் பரிகாரத்துக்கு. பிரியாணி இலை ஒன்று போரும், பிரியாணி இலை ஒன்றே போரும். பெரும்பாலான டெய்லி இந்த மாதிரியான விஷயங்கள், பிரியாணி இந்த மாதிரி செய்யக்கூடிய வீட்டில் சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. பிரியாணியில் ஏதோ பிரியாணிக்கு மாத்திரம் இல்லை, சமையலறையில் இருந்தாலே மகாலட்சுமியினுடைய கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய. அப்போ அந்த பிரியாணி இலை அதை வைத்து ரொம்ப விலையுயர்ந்த பொருள்னு இல்லை, ஒரு 10 ரூபா 15 ரூபா இருக்குமா அந்த பேக்கெட்டு, கொஞ்சம் கிளியாததாக நல்லதாக இருக்கக்கூடிய பிரியாணி இலை. அப்போது இது உணவினுடைய சுவையை அதிகரிக்கிறதா மாத்திரம் இல்லை, நம்மளுடைய பணத்தினுடைய நிலையையும் அதிகரிக்கக்கூடியதாக, நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இந்த பிரியாணி இலை இருக்கு. அப்போ செல்வ யோகம் பெற நான் என்ன பண்ணணும், பிரியாணி இலையில் எப்படி நான் யூஸ் பண்ணுறதுங்கிறது. அதே போல் இந்த பிரியாணி இலையை வைத்து நம்ம கெட்ட கெட்ட கனவுகளெல்லாம் வருதுன்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு பிரியாணி இலையை தலையணைக்கு அடியில் வச்சு படுத்துக்கிறது.
படுத்துக்கிட்டிங்கன்னா கெட்ட கனவுகள் வராது. ஒரு 7 நாளைக்கு ஒரு தடவை எடுத்து அதை எரித்து போட்டுடுங்க. அப்போ கெட்ட கனவுகள் வராமல் இருக்கிறதுக்குங்கிறதுக்கும் அந்த பிரியாணி இலை உபயோகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயார் லக்ஷ்மி தேவியினுடைய பாதத்தில் ஒரு பிரியாணி இலையை வைக்கவும். லக்ஷ்மி தேவியோட படம் இருக்குதுன்னா படம், விக்கிரகம் இருந்ததுன்னா விக்கிரகத்து பாதத்தில் ஒரு பிரியாணி இலையை வச்சுட்டு பின் அந்த இலையை எடுத்து நீங்கள் பண பர்ஸ் இருக்குல்ல, நம்ம பர்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா அந்த பர்ஸில் வைங்க. இல்லையா பணம் வைக்கும் இடத்துல அந்த பிரியாணி இலையை செய்யுங்க. இதன் மூலம் உங்களுக்கு செல்வம் உருவாகிறது. மற்றும் பெட்டகமும் பணப்பையும் ஒருபோதும் காலி ஆகாமல் இருக்கணும், ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, இந்த மாதம் என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு திரும்பி பார்த்தா ஜீரோ பேலன்ஸுக்கு போயிடக்கூடாது. அது தொடர்ந்து அந்த ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ரொட்டேஷன் இருந்துட்டாவே நம்ம வந்து ஜெயிச்சிடுவோம், கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய நிலை வரும். அதே போல் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி, அதுக்கு 5 பிரியாணி இலைகள், 5 கருப்பு மிளகு, 5 பிரியாணி இலை, 5 கருப்பு மிளகு ஆகியவற்றை ஒரு மண் பாட் மாதிரி இருந்ததுன்னா அதில் போட்டு ஒரு 5 கற்பூரம் போட்டு அதை எரிச்சிடுங்க. அது எரிய ஆரம்பிச்சதுன்னா அந்த புகை வீடு முழுவதும் வர மாதிரி பார்த்துட்டு அதை அந்த சாம்பலை வெளியே போட்டுடலாம். அப்போது வீட்டில் உள்ள எதிர்மறைகளெல்லாம் நீங்கக்கூடியதாக இந்த பிரியாணி இலை வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு இருக்கும். ஸோ பிரியாணி இலையை இந்த மாதிரி உபயோகப்படுத்தலாம். என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி இலையை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கோம்? பர்ஸில் மகாலட்சுமியினுடைய பாதத்தில் வைத்து பர்ஸில் வச்சுக்கோங்க, அல்லது பணம் வைக்கும் அந்த பீரோவில் வைங்க. கெட்ட கனவுகள் வர்றதுக்கு உங்களோட தலகாணிக்கடியில் வச்சுட்டு படுத்துட்டு அதை ஒரு வாரத்திற்கு ஒரு தடவை எடுத்து அதை எரித்து போட்டுருங்க. அதே மாதிரி நமக்கு என்ன சொல்லியிருக்கோம், சனிக்கிழமை அன்னைக்கு பிரியாணி இலை 5 கருப்பு மிளகு, மிளகு இருக்கு இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகு, அதை ஒரு மண் சட்டியில் போட்டு 5 கற்பூரம் போட்டு அதை எரித்து அந்த புகை வீடு முழுவதும் வர மாதிரி பண்ணுங்க. உங்களுடைய எதிர்மறைகள் எல்லாம் நீங்கிடும்னு பிரியாணி இலையில் இவ்வளவு பெரிய விஷயங்களை வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஏதோ சமையலுக்கு உண்டானது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அப்போ இந்த ஈர்ப்பு விதிகள் தான் நம்மளுக்கு எப்போவுமே ஈர்க்கணும். நான் ஒரு ஈர்ப்பு விதியாக மாறணும். பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஆற்றல்களை நான் ஈர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு உதவியாக, எனக்கு ஒரு காரணியாக இந்த பிரியாணி இலைகள், எனக்கு அதை உபயோகப்படுத்தக்கூடிய அந்த பொருள் எதன் மூலியமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. என் மனம் மூலியமாக இருக்கணும். அந்த மனம் மூலியமாக இருக்கிற விஷயத்துக்கு ஒரு சப்போர்ட் வேணும். அதுக்கு இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது உங்களுக்கு பயன்படுவதாக இருக்கும். பிரியாணி இலையில் நம்ம இன்னொரு விஷயம், நம்ம பர்ஸு வாங்க கூட கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பர்ஸு நிரம்பி வழியும் அளவிற்கு அள்ளித்தரும் பணம் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவோம். போகுதா அப்படியா அப்படின்னு தோணும். அப்போ இந்த சந்தேகம் நமக்கு இருக்கும். இது நம்ம நிறைய பேருக்கு சொல்லி பண்ணி அவங்களுடைய, நான் உடனே உங்களுக்கு கோடி கோடியாக கொட்டிட்டு நாளைக்கே நீங்கள் மகாலட்சுமி ஆயிடுறீங்கன்னு நான் சொல்லலைங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து நமக்கு மாற்றம். ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் வந்தது இதை பண்ணினோன்னா எனக்கு அப்படியே கொட்ட போகுது அப்படின்னு நினைப்போம்.
சின்ன ஒரு ஸ்டெப் முன்னேற்றம் கொடுத்த போதுமே. நான் தான் சொல்கிறேனே, 10 ரூபா 15 ரூபாயாக மாறிட்டால் சந்தோஷம் தானே. ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு அது பணவரவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது இந்த ஆன்மீகம் தாந்திரீக பரிகாரங்களெல்லாம் பார்த்தோன்னா சின்ன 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 விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரே ஒரு பிரியாணி இலை போரும், ஒரே ஒரு பிரியாணி இலை போரும். அந்த இலையில் எழுதுவதற்கு ஒரு ஸ்கெட்சு பென் இருக்கணும். இந்த ரெண்டு பொருட்கள் இருந்தாலே நீங்கள் வந்து செஞ்சு விடலாம். எளிய பரிகாரம். ஓரளவுக்கு கிழிசல் இல்லாத பிரியாணியில் இருக்கணும், கிழிஞ்சிருக்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பார்த்து, ஏன்னா 10 இலை இருக்கும் ஒரு பேக்கெட்டுக்குள்ளே, அதில் எது நல்ல இலையாக இருக்கோ அதை எடுத்துக்குங்க. சில இடங்களில் இல்லை பச்சையாக கூட இந்த பிரிஞ்சி இலை கிடைக்கிறது உண்டு, கிடைச்சவங்க வாங்கிக்குங்க. உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அப்படி. மேக்சிமம் கொஞ்சம் கிழியாத இலையாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது என்ன பண்ணணும், கிழிசல் இல்லாத இலையை எடுத்துட்டு கிழக்கு பார்த்து உட்காந்துக்கிட்டு, கிழக்கு பார்த்து உட்காந்துக்கணும், முக்கியம். எது கிழக்குன்னு யோசிக்காதீங்க. இன்றைக்கி மொபைல்லலாம் காம்பஸ் எல்லாம் வந்துருச்சு, போட்டு பாருங்கள் எது கிழக்குன்னு தெரியும். அந்த கிழக்கு பார்த்து உட்காந்து இந்த பிரியாணி இலையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஸ்கெட்சு பென்னு நீல கலர் ப்ளூ கலர் பேனால் ஸ்ரீம் அப்படின்னு எழுதுங்க. ஸ்ரீம் தெரியும் இல்லையா, ஸ்ரீ ஸ்ரீ போட்டு இம்மு, SREM SRI எப்படி வேணால் போட்டுங்க, SHREM ஸ்ரீம். இதை எழுத வேணும். எழுதி இது வந்து மகாலட்சுமியினுடைய பீஜாட்சரம். இந்த மந்திரத்தை எழுதி மனதார மகாலட்சுமி தாயையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வமும் செய்யாதுன்னு சொல்லியிருக்கோம். மகாலட்சுமி அருள வேணும்னா முதல் குலதெய்வத்தை நமக்கு வழிபடணும். அப்போ அந்த குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இந்த ஒரு பிரியாணி இலையில் எழுதிய அந்த வார்த்தை, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை எழுதிட்டு பணம் என்னை வந்து சேரும்னு எழுதி அதை உங்கள் மணி பர்ஸில் வச்சுக்குங்க. அப்புறம் உங்களோட பர்ஸு வெயிட்டாக ஆரம்பிச்சிடும். வெயிட்டாக இருக்குன்னா பணம் சேரும் அப்படின்னு. இதை போல் 2 அல்லது 3 பிரியாணி இலைகளில் ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி மனதார குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் பிரார்த்தித்து உங்களோட பீரோவில் வைக்கலாம். நகைப்பெட்டி ஒரே ஒரு செயின் தாங்க இருக்குது, அதில் போய் வைக்கிறதான்னா அது ஒரு பர்ஸில் போட்டு அந்த பர்ஸுக்குள்ளே அந்த பிரியாணி இலை போட்டு வைங்க. அடுத்தது இன்னொரு செயின் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த இடத்தில் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்திருக்கும். எந்த வாசனை திரவியங்கள் இருக்கோ எல்லாமே மகாலட்சுமியினுடைய அம்சம். நிறைய பார்த்துருக்கோம், ஏலக்காய், கிராம்பு, இது எல்லாமே மிகப்பெரிய பரிகாரங்களை கொடுக்குது. 3 ஏலக்காய் பரிகாரம், ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, நிறைய விஷயங்களை நம்ம பதிவு கொடுத்துருக்கோம். இது நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக ரிசல்ட் நல்லா தான் இருந்திருக்கும். ஸோ இந்த இலை கிழிந்து விட்டது, பழசாகிடுச்சு எனும்போது மாத்திரம் அந்த இலையை மாற்றி மறுபடியும் அதே போல் ஸ்ரீம்னு எழுதி மகாலட்சுமியை பிரார்த்தித்து அந்த இடத்தில் வைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஆண்கள், பெண்கள், வேலைக்கு செல்பவர்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். எங்க இது யார் ஆண்கள் தான் பண்ணுமா? இல்லை, ஆண்களும் செய்யலாம். பெண்கள் தான் பண்ணுமா? பெண்களும் செய்யலாம். யார் வேணால் செய்யலாம். கண்டிப்பாக இது ஒரு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயமாக இது இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று கோவிலில் எங்கேயாவது அமர்ந்துக்குங்க. அந்த கோவிலில் அமர்ந்து அந்த பிரியாணி இலையில் நம்ம சொன்னோம் இல்லையா, ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எழுதி அந்த இலையை கோவிலேருந்து கொண்டு வந்து நீங்கள் மணிப்பர்ஸ்லேயோ பீரோலையோ வச்சுக்கோங்க. இது இன்னியும் சிறப்பானதொரு இதை தரும். இந்த பதிவு ரொம்ப சிறப்பானதான ஒரு பதிவாக, உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். பணத்தீர்வு, பணத்தட்டுப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீக்கக்கூடியதாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.